போய் அது தக்காளி போகும் இதே போல மோகாச்சி தரு எல்லாரும் அந்த பையன் அந்த பையன் யார் அந்த பையன் நான் அடினிடுனேன் இனி உள்ளேடா பிளேட்ல ஏக்கி மாட்டிடுगा சட்டியானு நீ நேய் மாட்டிடுगा புசாப்பிண்டி ஊரை தெர கொண்டு தானே போயிரும் அதுக்கு அணை உள்ளி அடியே உள்ளி அலை வேந்த இது சவலா தர்யோட சவాలే எங்க என்ன பிரச்சனை சவலா அஞ்சி போ சரியா பண்ணு ஊதியல கிடைக்கنا हां அண்ணே இனி கொன்ன நீரும் எனக்கு ஊருக்கு நீரான காணே

இந்த கேரட் எல்லாம் எடுத்துடலாம். அய்யே இதெல்லாம் அந்ததெல்லாம் போய் என்னதலாம். ஊரே தீன. ஊரே ஐட்டெல்லாம் போய் இனிையியோடு பிச்சிஞ்சாப்பேனி. இது வேற ஒரு பிளேட்ல வளங்காதே. இந்த அட்டு போணும். குளிஞ்சி जातीது. நீ லலங்கலையினு. நீ நூடுல்ஸ் சர்வை. காஞ்சிடு. போலா ஃபிஷ். நம்ம கறி வைக்கப்போம். நம்ம கறி வைக்கப்போம். நம்ம 라티 கரடி ஆயிட்டேண்டு. അത് ഇഞ്ചി വെള്ളത്തുള്ള വീട്ടീട്ടുണ്ട് അത് കഴിഞ്ഞ് അളവ് അറിഞ്ഞൂടാത്തന്നെ എന്റെ ഉമ്മ നമുക്ക് മഷാല എല്ലാ ഇട്ടിട്ടുണ്ട് ഇനി നമുക്ക് ഇതുപോലെ

Super, ah. super super itu malang guys video like channel, yeah. subscribe ya bye bye.